Hello friends, welcome back to my channel. சொரக்காய் குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சொரக்காயை நல்லா தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது வணக்கிறதுக்கு ஒரு அரை வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகா, பூண்டு ஒரு 4-5, இஞ்சி கொஞ்சோண்டு, கசகசா ஒரு ஸ்பூனு, ஒரு முந்திரி ஒரு 6ஐயும் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நிலக்கடல ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நல்லா வறுத்து நுணுக்கி வச்சுக்கலாம். தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
தக்காளி எடுத்துக்கலாம்.
தக்காளி ஒரு சின்ன தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு வணக்கி அரைக்கிறதுக்கு என்னென்ன வணக்கிறதுன்னு பார்க்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு அரை வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு 5, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, இதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த ஆறுனதையும் இதோ கூட தேங்காயும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், இந்த முந்திரியும் கசகசாவையும் அதையும் இதில் ஆட் பண்ணி இதை தனியாக அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பூண்டு ஒரு பல் போட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த நறுக்குன சொரக்காயையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். தக்காளி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் கொஞ்சம் நல்லா வணக்கி விடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமும் உப்பு கொஞ்சமும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் கொஞ்சம் நல்லா வணக்கி விடலாம். கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேகட்டுன்ட்டு அப்புறமா மசாலாவை அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய் கொஞ்சம் நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் இந்த அரைச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு இந்த காய் இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். இதெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த நுணுக்கி வச்ச இந்த வேர்க்கடலை பொடியை 2 ஸ்பூன் இதில் தூவி விட்டுக்கலாம். இது நல்லா வாசனையை கொடுக்கும் குருமாக்கு. நெய் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க.
கொத்தமல்லி தழை தூவி நிறுத்தி விட்டுடலாம். இந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், நான் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வாசனையே நல்லா சூப்பராக வருது. Thank you for வாட்சிங்.